சூர்யா, இந்து மக்கள் கட்சி கோவை மாவட்ட பொதுச் செயலாளர். வருகின்ற 19ஆம் தேதி Sdpi கட்சி சார்பாக வந்து வகுப்பு உரிமை மாநாடுன்னு சொல்லி உக்கடம் ராலிப்பேட்டையில் நடக்குது. இந்த ராலிப்பேட்டைன்னு அதுக்கு ஆல்ரெடி ஒரு பெயர் இருக்குது, ராலிப்பேட்டைன்னு சொல்லி. அந்த பெயரை வேணுமென்றே வந்து சில Sdpi கட்சியாக இருக்கட்டும், பிஎஃப்ஐ கட்சியை சேர்ந்தவர்களாக இருக்கட்டும், அதில் நுழைஞ்சு இது வேணும்னே வந்து ஒரு பயங்கரவாதியின் பேரை வந்து இது பண்ணியிருக்காங்க, பிலால் ஹாஜியார் திடல்னு சொல்லி. அந்த பிலால் ஹாஜியார் யாருன்னா வீரசிவா, எங்களோட மூத்த முன்னோடி, இந்தி இயக்கங்களுக்காக படுகொலை செய்யப்பட்ட அவரை படுகொலை செய்யப்பட்டதில் A7 ஏழாவது அக்யூஸ்டாக இருக்கக்கூடிய பிலால் ஹாஜியார் பெயரை வந்து திடல்னு சொல்லி அதை சூட்டி வேணும்னே வந்து ஒரு மத மோதலை தூண்டுவதற்கும் முயற்சிக்கிற இந்த Sdpi கட்சியும் அது கூட இருக்கிற பிஎஃப்ஐன்னு சொல்லி தடை செய்யப்பட்ட இயக்கத்தில் இருக்க நிர்வாகிகள் தான் இதில் அப்படியே இருக்காங்க. அவங்களையும் வந்து கூர்ந்து கவனித்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி அந்த பெயரை வந்து திடல் பெயரை எடுக்கணும்னு சொல்லி நாங்கள் இன்றைக்கி கோவை மாநகர காவல் ஆணையர் ஐயாவிட்ட வந்து மனு கொடுத்துருக்கோம் இந்து மக்கள் கட்சி சார்பாக. அவங்களும் நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இது சம்மந்தமாக வந்து கோவையை சுற்றியுமே பதட்டத்தை ஏற்படுற மாதிரி எல்லா இடத்துலையுமே பிலால் அஜீர் திடல்னு சொல்லி போஸ்டர்களும் சுவரொட்டிகளும் எல்லா இடத்துலையும் ஒட்டப்பட்டிருக்கு. இதை வந்து கவனிக்கணும்னு சொல்லி காவல் ஆணையர் அவர்கிட்ட வந்து நாங்கள் இன்றைக்கி புகார் மனுவாக கொடுத்துருக்கோம் இந்து மக்கள் கட்சி சார்பாக. நடவடிக்கை எடுக்காத பட்சத்துக்குள்ள நாங்களும் மாநாடு, பொதுக்கூட்டம் அந்த மாதிரி ஸ்டேஜுகளில் இந்து மக்கள் கட்சி நாங்களும் சர்ச்சைக்குரியது எது எதுவோ அதை எடுத்து அதை ஒரு பெயராக இது பண்ணி இது பண்ணுவோம்னு சொல்லி தலைவர் சொல்லியிருக்காரு. அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் இது பண்ணுவோம். நடவடிக்கை எடுப்பாங்க நம்பி நாங்கள் வந்திருக்கோம். அவ்வளோ. நன்றி.